Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம Kuzhali Kitchenல என்ன பார்க்குறோன்னா பாருங்கள், முள்ளங்கி செடியில் பூ வந்திருக்குங்க.
காமிங்க, வந்துச்சா கொஞ்ச நேரம்தான்.
இது வந்து நம்ம வீட்டில் வச்ச முள்ளங்கி தான்.
ஆ சரி, எடுங்க எடுங்க எடுங்க.
எப்படி வளர்ந்துருக்கு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் ஒரு ரெண்டு மூணு அறுவடை பண்ணோங்க.
சரி, என்ன பண்ணுறது, எடுத்துட்டீங்கல்ல.
என்ன பண்ணா
கொஞ்சம் மீடியம் சைஸ் தான் வந்துருந்துச்சு.
பெருசாக இருக்கிறதா பார்த்து எடுங்க, சின்னதாக இருக்கு.
பெருசு பெருசாக நான் எங்கே போய் பார்த்து தேடி பார்க்குறது?
பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் வளர்ந்துருக்கு இல்லைங்களா.
நம்ம தோண்டி எடுக்க முடியாத
இந்த
பந் நம்ம ஒரு மூணு நாலு மட்டும் பறிச்சுட்டு மீதியெல்லாம் நான் விட்டுட்டேன் நான். அது கொஞ்சம் நல்லா பெருசாக ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாம் அப்படியே அந்த அளவு தான் இருக்குது.
ஒரு இதில் பார்த்தா எதுவுமே இல்லாத மாதிரி இருந்துச்சு.
எல்லாம் அந்த அளவு தான் இருக்கா? சரி, எடுக்க வேணாம். அப்படின்னா அது ரெண்டு ஒண்டி விட்டு விடுங்க, போதும்.
சிலது கொஞ்சம் நிறைய விதை போட்டுட்டோம் ஃபஸ்ட்டு, எங்களுக்கு தெரியல இல்லையா.
அப்புறம் அதை ரெண்டு மட்டும் எடுத்து என்ன பண்ணுவேன்?
வீட்டில் இருக்குது முள்ளங்கி, அதோடு சேர்த்து செஞ்சுக்கிறேன்.
அதுக்கப்புறம் போடும்போது நம்ம ஒரு நாலஞ்சு விதை மட்டும் போட்டோம்னா அதுங்களுக்கு ஃப்ரீயாக வளர்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
இது அப்புறம் எடுத்துக்கலாம், ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கலாம்.
இதில் இந்த ஒரு தொட்டியில் ஒரு பக்கெட்டில் நிறையா இருக்குது பாருங்கள்.
இது ரெண்டு போதும்.
இதில் ஒன்று பெருசாக இருக்குது.
ம்
இருந்தாலும் இன்றைக்கி ஒரு நாலு பறிச்ச பறிச்சுட்டு
பெருசாக இருந்தால் எடுங்க.
ஸ்டெம்மு நல்லா பெருசாக இருக்குது.
இன்றைக்கி பொரியல் பண்ணேன்.
ஆ எடுங்க.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்
பாருங்கள், இதில் எதுவுமே இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது.
ஒன்றுமே இல்லை.
அந்த பொரியல் வந்து நான் எடுக்கலை, பட் ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக பறித்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சதுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒன்றும் இல்லை, கொஞ்சோண்டு வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சுருந்தேன். தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இதையும் போட்டு வதக்கிட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டுட்டு கொஞ்சோண்டு வேர்க்கடலை நுணுக்கி போட்டேன்.
ம் எடுங்க. இது என்ன, அது மீடியம் சைஸாக தான் இருக்குது.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பரவாயில்ல, எடுங்க.
அதுவும் வீட்டிலையே காய்ச்சி பறித்து நாங்கள் பொரியல் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அதுவும்
நான் பொரியல் செஞ்சதை வீடியோ எடுக்கலை, பட் நெக்ஸ்ட் டைம்
வெண்டைக்காய் தானே?
வெண்டைக்காய் தான்.
ஆ வந்துச்சு பாருங்க.
செய்யும்போது நான் எடுத்து போடுறேன்.
அது
ஆனால் பூ பூக்காமே வெண்டைக்காய் வந்திருக்குது.
பாருங்கள், வெண்டைக்காய் கூட வந்துருச்சு நம்ம வீட்டில்.
வரட்டும்.
ஆனால் பூவே பூக்கலை, ஆனால் நிறைய வெண்டைக்காய் விட்டுருக்குது.
உனக்கு தேவை வெண்டைக்காய் தானே?
நான் ஒரு பத்து பதினஞ்சு வெண்டைக்காய் இருக்கும் போல இருக்குது.
எனக்கு தேவை வெண்டைக்காய் தான்.
நல்லா பெருசாக வந்த உடனே அது என்ன இருந்தாலும் ஒரு
வெண்டைக்காய் நல்லா இருக்குது.
தலையில் வச்சு.
பத்து காய்ச்சா கூட நம்ம வீட்டில் காய்ச்சி அதை அறுவடை செஞ்சு சாப்பிடும்போது அதோட சந்தோஷமே தனி லெவல், வேறு லெவலுங்க. பாருங்கள், இந்த Radish தான் இப்போ அறுவடை பண்ணது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe my dear friends. First first முள்ளங்கி செடியில் பூ பூத்ததை நான் இப்போ தாங்க பார்த்தேன். இந்த பொரியல் தான் நான் செஞ்சேன். Thank you friends.